தூக்கிட்டு வந்து நிறுத்திட்டு அப்படியே திருப்பி.
சார் இது வந்து நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து பூமியை வெகு வேகமாக நீர் உறிஞ்ச செய்கின்ற ஒரு அமைப்பு. அதை தொடர் மழை காலங்களிலும் பெருவெள்ளம் ஏற்படும் பொழுதும் ஆங்காங்கே பெய்கின்ற நீர் ஒரு ரெண்டாயிரம் சதுரடி இருந்தால் ரெண்டாயிரம் சதுரடியில் எவ்வளோ மழை பெய்யுமோ அவ்வளோ தண்ணியும் அங்கேயே குடிக்க வச்சிடுறது. நாலாயிரம் சதுரடியில் ஒரு இடம் இருக்குது உங்களுக்குன்னா அதை அங்கேயே குடிக்க வச்சிடுறது. அதாவது நம்ம தண்ணி அடுத்தவங்க இடத்துக்கும் போகக்கூடாது, அடுத்தவங்க தண்ணி நம்ம இடத்துக்கும் வரக்கூடாது. நம்ம இடத்துல எவ்வளோ மழை பெஞ்சாலும் அவ்வளோ தண்ணி பூமியை குடிக்க வச்சிடுறது. ஒன்று, நீர் ஆதாரத்தை அதிகரிக்கும். சென்னை மாதிரி பெருநகரங்களில் வெள்ளம் ஏற்படாமலும் தடுக்க முடியும். சரியா? அதுக்காக இந்த அமைப்பு. இது பார்த்தீங்கன்னா கன செவ்வக வடிவ குழி தோண்டியிருக்கும். இது என்ன ஆகும், இவ்வளோ ஆழத்துக்கு ஒரு குழி தோண்டினா குழியை சுற்றி வேகமாக காயும் இல்லையா? அதனால் மிகப்பெரும் அளவில் இது காயும். எவ்வளோ நாளைக்கு காயும்னா, இப்போ கோடை காலம் சித்திரை மாதம், சித்திரை மாதத்துலேருந்து அடுத்த புரட்டாசி மாதம் வரைக்கும் தொடர்ந்து இது வந்து காஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை சுற்றி இருந்த காயும் போது இந்த வெப்பம் கூடுமான வரையில் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் படர்ந்து இந்த பூமியை உணர வச்சிடும். அப்போ அடுத்த மழைக்காலத்தின் போது எவ்வளவு நீர் வந்தாலும் வேகமாக நீர் உறிஞ்சும். இந்த குழியை கன செவ்வக வடிவமாக அல்லது கன சதுரமாக வடிவம் வச்சாதான் நீர் உறிஞ்சி திறனும் வெப்பத்தை கடத்தும் திறனும் அதிகம். வெப்பம் கடந்து போகும்போது தான் நீர் நீராவியாக மாறும். அப்போ தான் காஞ்சி போன மண்ணு தான் நிறைய தண்ணியை குடிக்கும் இல்லையா? இதை வந்து நம்ம புஞ்சை கட்டமைப்புன்னு சொல்கிறோம். வாழைத்தோட்டம், தென்னந்தோப்பு இந்த மாதிரி இடங்கள்ல நீரை மிக அதிகமாக ஆண்டு முழுவதும் பொழிகின்ற நீரை எல்லாம் உறிஞ்சி வச்சுக்கணும் பூமி. ஆனால் தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் செய்த புஞ்சை கட்டமைப்பினுடைய ஒரு மாதிரி செயல் வடிவம் சென்னை அம்பத்தூரில் ஸ்ரீ பாலாஜி இண்டஸ்ட்ரீஸில் நந்தினி ஜெயகாந்த் அவங்களுடைய மேற்பார்வையில் இதை நம்ம இங்கே ஒரு முன்மாதிரியாக செய்கிறோம். இது இந்த இடத்துல வெற்றிகரமாக செயல்பட்டதுன்னா ஒட்டுமொத்த சென்னை மாநகரத்துக்கு இதை வந்து ஒரு முன்மாதிரியாக நம்ம எடுத்துக்கலாம். அதை தான் இங்கே செயல்படுத்துகிறோம். எடுங்க.
ஆ, இறங்குங்க இறங்குங்க. ஃபோனை கொடு, ஃபோனை போட்டு கொடு. ஆ, விடுவாங்க. ஆ, அவ்வளோதான்.
அப்படியே திருப்பு.
மேலே மேலே மேலே
மேலே மேலே மேலே இருங்க இருங்க.
உள்ள உள்ள வச்சு இது கரெக்டா திருப்பிடலாம், திருப்பி பேக்கில் ஏற்றலாம்.
இல்லை இல்லை, ஆ இதோ அது இதை எப்படி திருப்பிடலாமா?
அது பேக்கில். ஆமாம், திருப்பலாம், ஒன்றும் இல்லை.
ப்ரோ, பேக்கில் வரணும்.
இறங்கிடு, இறங்கி வச்சுட்டா இங்கேருந்து நாலு அடி
வச்சு வச்சு திருப்பிக்கிறோம்.
திருப்ப முடியாது.
இல்லை, அப்படியே திருப்பி இது வந்து இதோ பாரு, இது
ஆ சரி, கொஞ்சம் தூக்கி திருப்பிக்கலாம். தூக்கி திருப்பிக்கலாம்.
எப்படி திருப்புறீங்க?
பேக் அந்த பக்கம் பேக்.
இந்த பக்கம் இப்படி இப்படி.
தூக்கி திருப்புங்க.
இப்படி இப்படி இந்த பக்கம், இது பேக் ஆகிடும்
ம், இது பேக் சைடில் வரணும் ப்ரோ. அது ஆ
இந்த நட்டு பேக் சைடில் வரணுமா?
பார்க்கறது நேரம் நேரம் ஒன்றரைக்கு ஒன்றரை
இல்லைன்னா ஐயோட கான்டாக்ட் நம்பர் எழுதலாம்.
இந்த சைடு,
ஆமாம்.
கான்டாக்ட் நம்பர் எழுதலாம்.
இந்த சைடு வரணும்.
அப்படியே வரணும்.
அப்படியே தூக்கி வச்சுலாம்.
கன்ஃபார்ம்.
ம்
காற்று கொஞ்சம் புரியுது.
மறுபடியும்.
ஆ, அவ்வளோ.
இது சென்டரா இருக்கணும் ஐயா.
இதை பரவாயில்ல, கரெக்டாக இருக்கு.
அது பரவாயில்ல, மண்ணு.
இதை இதனுடைய அமைப்பு எப்படி செயல்படும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இல்லை வேற யாரும் வெற்றிடங்களில் தோட்டங்கள் இருக்கிறவங்க அவங்க இடத்துல செஞ்சு பார்க்கலாம். வெளியில் இருக்கிற தண்ணி உள்ளே வரக்கூடாது, நம்ம தோட்டத்தில் பெய்கிற தண்ணீர் வெளியில் போகக்கூடாது. அவங்கவுங்க இடத்துல பெய்கிற நீரை அங்கங்கேயே உறிஞ்ச வச்சோம்னா மிகப்பெரும் அளவில் நீர் ஆதாரங்களை உருவாக்க முடியும்.
கந்தசாமி, இந்த கவர்ல இருக்கும் பாரு.
அதே சமயத்தில் தொடர் மழையில் ஏற்படுகின்ற பெரு வெள்ளத்தையும் தடுக்க முடியும். அதற்கான ஒரு முன்மாதிரி செயல்பாடு இது. சரியா? தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.